அத்தியாயம் 2 வசனம் 47 அப்புறம் 48 பார்க்கலாம். இது வாசிடலாமாக்கா அரபி?
வாசிக்கிறேன். யா பனி இஸ்ராயீல இஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன் வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்தும் வலா யூஹது மின்ஹா அதுலுன் வலா ஹும் யுன்சரூன்.
போதுங்க. வேர்ட் பை வேர்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த முதல் வார்த்தை நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். யா பனி இஸ்ராயீல அப்படின்னு சொல்லிட்டு அத்தியாயம் 2 வசனம் 40ல பார்த்தோம். திரும்பவும் யா பனி இஸ்ராயீல அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு இறங்கக்கூடியவர்களை, இல்ல ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு போகக்கூடியவர்களை பார்த்து இந்த இஸ்ராயல்ன்ற வார்த்தை கனெக்ட் ஆகுறத ஃபீல் பண்ணும். இன்னமும் அந்த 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 வார்த்தைக்குள்ள என்னென்ன உணர்வுகளை உள்ளடங்கி இருக்குங்கிறத இறைவன் வரக்கூடிய நாட்கள்ல தெளிவுபடுத்துவோம். இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச டீட்டெயில் வந்துட்டு ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு போனவர்கள் அப்படின்னு, ஒரு டிராவல் ஜேர்னில இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற அந்த உணர்வு கிடைச்சது. ஸோ முதல்ல ஒரு தடவை கூப்பிட்டது அது ஒரு சர்டன் டைப் ஆஃப் பீப்புளா இருக்கலாம். இப்போ கூப்பிடுறது இன்னொரு டைப் ஆஃப் திரும்பவும் சொல்லப்படுது. மொத்தத்துல மையக்கரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து காமனா இருக்கும். வெவ்வேறு தரப்புல ஒரு, அதாவது ஒரு நடுவுல நின்று ஒரு வழிகாட்டக்கூடியவர் வந்துட்டு பேசுறாரு அப்படின்னா ஒரு சைடு பார்த்து பேசுவார், திருப்பி இன்னொரு சைடு பார்த்து பேசுவார் இல்லையா? மக்களை
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு தடவையும் கூப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அப்ப இதுல வந்து நிறைய பேர் கவர் ஆயிருப்பாங்க ஜேர்னில. ஸோ அப்போ எல்லா ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜேர்னி நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? டுவர்ட்ஸ் ஒரு பாதையில ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா ஒருத்தவங்க பஸ்ல போவாங்க, கார்ல போவாங்க, அவங்க உங்களுக்கு இருக்கிற அப்போ அந்த மாதிரியான நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன்.
ஆமா, ஆமா.
ஸோ வெவ்வேறு வகையில அந்த ஜேர்னிஸ் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி வெவ்வேறு வகையில ஒரே விஷயமா தான் இருக்கும், வெவ்வேறு பாஷைகளை கொண்டு பேசப்படும், வெவ்வேறு உதாரணங்களை கொண்டு. இப்போ திரும்பவும் இப்போ சொல்லப்படுது, கூப்பிடப்படுறாங்க யா பனி இஸ்ராயீல அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த செய்திகள் பூராமே எங்க இருந்து வருது அப்படின்னா தூதர் வந்துட்டு அவர் வாயில இருந்து இறைவன் சொன்னதாக சொல்கின்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இது எல்லாமே தூது செய்தி தான். நீங்க குர்ஆன்லயே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கண்ணியமிக்க தூது செய்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரும். ஓகே, யா பனி இஸ்ராயீல், ஓ இஸ்ராயலின் சந்ததியினரே அப்படிங்கிறது தான். அதே விஷயம் தான் திரும்ப வருது 40வது வசனத்துல வந்தது. அது குரு நினைவு கூறுங்கள், நேமதி எனது அருட்கொடையை, அல்லதி அது என்னதுன்னா அனாம்த அலைகும் உங்களுக்கு அருளிய, உங்கள் மீது அருளிய, உங்கள் மீது நான் அருளியுள்ள எனது அருட்கொடையை வந்துட்டு நீங்கள் நினைவு கூறுங்கள் அப்படிங்கிறது தான்.
ம்.
உங்கள் மீது நான் அருளியுள்ள எனது அருட்கொடையை நினைவு கூறுங்கள்.
ம்.
அப்புறம் வ இன்னி வ அன்னி நிச்சயமாக நான், நிச்சயமாக நான் அகிலங்களின் மீது, அதாவது அலல் ஆலமின்னு சொல்லிட்டு வருது, அகிலங்களின் மீது உங்களுக்கு வந்து நான் வந்துட்டு கிருபை புரிகின்றேன். அகிலங்களின் மீது நிச்சயமாக நான் உங்களுக்கு கிருபை புரிந்துள்ளேன் அல்லது கிருபை புரிகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ நான் இங்க வேர்ட் பை வேர்டு நம்ம பார்த்துருவோம். அத்தியாயம் 2 வசனம் 47 இல்லையா? யா பனி இஸ்ராயீல அதுகுரு நேமதி அல்லதி அன்அம்த அலைக்கும். ஓ இஸ்ராயலின் சந்ததிகளே, நினைவு கூறுங்கள் எனது அருட்கொடையை, உங்கள் மீது நான் அருளியுள்ள எனது அருட்கொடையை நினைவு கூறுங்கள். அன்னி நிச்சயமாக நான், அன்னி அப்படிங்கும் போது அந்த யா இல்லாம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயம் மட்டும், இந்த யா வரும்போது நிச்சயமாக நான், பலல் துக்கும் உங்களுக்கு நான் அருளிய கிருபையை அல்லது உங்களுக்கு கிருபையை, உங்க கிருபை புரிந்ததை அப்படின்னு சொல்லிட்டு, ஃபலல் அப்படின்னா அந்த கிருபை அப்படின்ற ஃபேவர் அப்படின்ற அந்த அர்த்தம்லாம் அடங்கி இருக்கு. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ரிஃபர்டு, பவுண்டி. ஸோ இதை வந்து நம்ம கிருபை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்றோம் தமிழ்ல.
ம். சரி.
அலா அலா அல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அது அகிலங்களின் மீது உங்களுக்கு வந்துட்டு கிருபை புரிந்துள்ளேன் நிச்சயமாக நான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இறைவன் அருளிய அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து நம்ம செயல்படும் பொழுது அகிலங்கள்ல ஒரு அங்கமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுல வந்துட்டு ஒரு கிருபையோட நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு உணர்வும், கிருபை புரிகின்றேன் நீங்க நினைவு கூர்ந்து அதற்கேற்றவாறு நன்றியோட, நன்றி உணர்வோட, அதாவது நன்றி உணர்வு அப்படின்னா நல்ல விதத்துல அதை வந்துட்டு பயன்படுத்துறது, செயல்படுத்துறது, யூஸ் பண்றது, ஸ்பெண்ட் பண்றது நிறைய இருக்கு. அதான் நன்றி உணர்வுல அடங்கி இருக்கக்கூடிய விஷயம்.
பெருமை இல்லாம, ஆணவம் இல்லாம. ஸோ அப்போ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்களோட அகிலங்கள்ல நீங்க இருக்கிறீங்க, அகிலங்கள்ல இருக்கும்போது உங்களை நல்லபடியா, அதே போல வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்க நல்ல நிலையில இருந்தீங்க, அதுல இருந்து தானே இங்க ஜேர்னி ஆகி வந்திருக்கீங்க. ஸோ ஒரு ஏதோ ஒரு டவுன் கிரேட் ஆகியிருக்கு. ஸோ அந்த அருட்கொடையெல்லாம் நீங்க நினைவு கூறுங்க, திரும்பவும் நீங்க அந்த நிலையை அடைய முடியும் அப்படின்ற ஒரு உணர்வு கொடுக்கப்படுது.
அதாவது அகிலங்களோட நமக்கு வந்து அந்த நம்மளுக்கு கிருபை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அகிலங்கள் மீது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அகிலங்களுக்கு மேலாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலா அண்டர்ஸ்டாண்ட் மொழியாக்கத்துல இருக்கும்.
இல்ல. ஆமா.
இதை அப்படி மட்டும்தான் வாசிக்க முடியுமா அப்படின்றது நான் பார்த்தேன்.
ஆ. ம்.
இல்ல, நார்மலா அகிலங்கள்ல அப்படின்னு கூட அதை வாசிக்க முடியும்.
ம்.
அகிலங்கள்லன்னு வாசிக்க முடியும், இல்ல அறிவுகள் கூட நம்ம அதை வாசிக்க முடியும். அறிவுகள் உங்களுக்கு நிறைய கொடுத்திருந்தோம்,
ம். ம்.
உங்களுக்கு கிருபை புரிந்திருந்தோம்.
ம்.
அந்த ஆலமீன் அந்த வார்த்தைக்குள்ள இல்முங்கிற ஒரு விஷயமும் அடங்கி இருக்கிறதுனால நான் சொல்றேன்.
ஆமா, ஆமா.
ஸோ இது எல்லாத்தையும் உள்ளடக்கி பார்க்கும்போது மொத்தத்துல அகிலங்கள்ல வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நிச்சயமா அதுல மிகப்பெரிய தேர்ந்தெடுக்கப்பட்டு கிருபை புரியப்பட்டிருக்காங்க. ஏன்னா அதற்கேற்ற மாதிரி அவங்க நடந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் எங்கேயோ தவற விட்டுருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனாலதான் வந்துட்டு ஏற்கனவே உங்களுக்கு அருள் புரிந்த இல்லையா, அதெல்லாம் நினைவு கூறுங்க அப்படிங்கும் போது இந்த அருள் எப்படி வந்தது, எதன் அடிப்படையில ஒவ்வொரு நாளும் நம்ம மேன்மை அடைந்துகிட்டு இருந்தோம், இப்போ அந்த மேன்மை இல்லாது போனதுக்கு காரணம் என்ன, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்ற அந்த உணர்வை கொண்டதுதான் இந்த வசனம். நான் அப்படி புரிந்து கொள்றேன்.
ஆமா. அந்த இல்முன்னு சொல்லி பார்த்தாலும் அதுல கரெக்டா தான் வருது. அகிலங்கள் போட்டாலும் ஓகே.
ஸோ அகிலங்கள்ல உங்களுக்கு நான் வந்துட்டு நான் கிருபை புரிந்துள்ளேன், அந்த வந்துட்டு அந்த உங்கள் மீது அருளியுள்ள அந்த எனது அருட்கொடையெல்லாம் நீங்க நினைவு கூறுங்கள் அப்படிங்கிறது. இப்ப அடுத்த வசனம் பார்ப்போம், 48வது வசனம். வ அத்தகு அப்படின்னு சொல்லிட்டு, தக்குனா தக்குவால இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ தக்குவா அப்படிங்கும் போது நம்ம உள்ளச்சம், பயபக்தி அப்படிங்கிற அந்த உணர்வை தாண்டிலும் உணர்ந்தறிந்து பண்படுங்கள், பண்படுதல், உணர்ந்தறிந்து பண்படுதல் அப்படின்ற அந்த உணர்வை, அந்த அர்த்தத்தை உள்ளடக்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த தக்குவான்ற வார்த்தைக்கு வந்துட்டு குர்ஆன் வந்து ஒரு நிறைய இடத்துல டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குது, இவங்க தான் தக்குவாதாரிகள்னு சொல்லிட்டு. அந்த டிஸ்கிரிப்ஷனை உள்ளடக்கி நம்ம அதுக்கு ஒரு தமிழ்ல ஒரு வார்த்தையை சொல்றதாக இருந்தால் அது பண்படுதல், உணர்ந்தறிந்து பண்படுதல் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வை வந்து உள்ளடக்கி இருக்கிற ஃபீல் கொடுக்குது.
ம்.
ஸோ அதனால நம்ம அந்த பண்படுதல் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும். சில இடத்துல உணர்ந்தறிந்து பண்படுதல்ன்ற ரெண்டு வார்த்தையை சேர்த்து பயன்படுத்தணும்.
ம்.
ஸோ இப்போ இதுல வந்து உணர்ந்தறிந்து பண்படுங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ தக்குவா எதை உணர்ந்தறிந்து பண்பட சொல்றாங்க அப்படின்னா, யௌமா ஒரு நாள் லா தஜ்சி அவைலபிளா இருக்காது,
ம்.
தஜிசினா அந்த வெகுமதி அப்படின்றது ஜஸக்கல்லாஹ் அப்படின்ற அந்த வார்த்தையில இருந்து வரக்கூடியதா ஜஸ்ஸா, ஜஸ்ஸா அப்படின்ற அந்த.
கூலி.
ஸோ இப்போ எந்த ஒரு வெகுமதியும் இருக்காது, எந்த ஒரு ஒன்றுக்கும் இருக்காது, சன்மானமும் இருக்காது, அளிக்க முடியாது. என்னன்னா நப்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோலுக்கு, அன் நப்சின் ஒரு நப்சு இன்னொரு நப்சுக்கு, அதுக்கப்புறம் ஷையா, ஷையானா ஒரு விடயத்திலும் அல்லது ஒரு நாட்டத்திலும், ஏதாவது ஒரு விஷயம் நாடுறோம், ஏதாவது ஒரு விடயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த விடயத்துல ஒரு நப்சுக்கு ஒரு நப்சை விட்டு ஒரு நப்சு, ஒரு நப்சுக்கு ஒரு நப்சு வந்துட்டு எந்த விதத்திலையும் வந்துட்டு ரிவார்டு வெகுமதி அளித்திட முடியாது, அதுக்குண்டான கூலியை கொடுத்துட முடியாது, இல்ல எந்த ஒரு விஷயத்துக்கும் அவைலபிளா இருக்காது அப்படின்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. இதை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த குர்ஆன் அமர்வு ஆரம்ப வகுப்புல நம்ம பார்த்தோம். இதை வந்துட்டு யௌமித்தீன் அப்படிங்கிறது,
ம்.
இது யௌமித்தீனை தான் வந்துட்டு இப்ப இதெல்லாம் வந்துட்டு யௌமித்தீனை தான் பேசுதுங்கிறது இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது.
ம்.
இதுவும் யௌமித்தீனும் வந்துட்டு கனெக்டிவிட்டி. ஸோ அப்போ வந்துட்டு யௌமித்தீன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, அத்தியாயம் 82 வசனம் 17 19 யௌமித்தீன் என்னவென்று உம்மை புரிந்து கொள்ள செய்வது எது, பிறகு யௌமித்தீன் என்னவென்று உம்மை புரிந்து கொள்ள செய்வது எது.
ம். ம். ஆமா.
ஆன்மா ஒரு ஆன்மாவிற்கு ஒரு விடயத்திலும் ஆளுமை பெறாத நாள், காரியம் அனைத்தும் அன்று இறைவனிடமே.
ம்.
இந்த மாதிரியான ஒரு மொமெண்ட், அது யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு விஷயம்னு ஒரு தருணம்னு ஒண்ணு இருக்கு. அந்த தருணம் எப்ப வரும், அதுவும் அது அந்த தருணம் வந்து ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான அதெல்லாம் எப்பப்ப ஏற்படுது, நம்ம வந்துட்டு இறை கோட்பாடுக்கு மாற்றமாக நடக்கும் பொழுது அது வந்துட்டு அந்த மாதிரியான தருணம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு.
ஓ!
யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ணணும் வந்தாலும் அவங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்க.
இப்போ இப்ப நடைமுறையில இப்ப பிரசன்ட்லயே அந்த மாரி இருந்துட்டு இருக்கு.
ம்.
யௌமித்தீன்ல.
ஆமா.
இல்ல யௌமித்தீன் சொன்னா நம்ம வந்து மரணத்துக்கு அப்புறம் இல்லாம இங்கிருந்தே அந்த ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாரி இப்போ கொஞ்சம் நினைவு கூர்ந்தா அந்த மாதிரி விஷயங்கள் நிறையாவே.
அதான்.
இப்போ ஒரு பெயினே எடுத்துக்கோங்களேன். இப்ப நம்மளுக்கு பையனுக்கோ அம்மாக்கோ தலைவலின்னு சொன்னா நான் அதையெல்லாம் கொஞ்சம் கூட நான் அதை வாங்கிக்க முடியாதுல்ல.
ம்.
இவ்வளோ பிரியமா இருந்தா கூட கொஞ்சம் அந்த வலியை நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்க முடியாது.
ஆமா. ம்.
அது மாதிரிதான் ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மா பெயின் வாங்க முடியாது. எல்லா விஷயத்திலும் அப்படியே டெவலப் பண்ணி போகணும். அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு தருணத்தை நீங்க தக்குவா கொள்ளுங்கள் அப்படிங்கும் போது இந்த இடத்துல என்னன்னா உள்ளச்சம் கொள்ளுங்கள்ங்கிறதும் புரிந்தது.
பாருங்க.
அதை உணர்ந்தறிந்து பண்பட்டு வாருங்கள்.
இதுக்குள்ள இந்த ஒரு கொஸ்டின் எழுப்பும்போது இதுக்குள்ள எவ்வளோ டீப்பா டீட்டெயிலாக கிடைச்சது பாருங்க. இப்போ ஒரு இது வந்து இது கூட கனெக்ட் ஆகலை, 87 கூட நம்ம அதை நினைக்கல.
அதான்.
இப்போ அது கொண்டு வரும்போது இது டீட்டெயில் கிடைக்குது.
ம். ம்.
யௌமுத்தீனா என்ன, யௌமுத்தீனா என்னன்னா இந்த மாதிரி ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவிற்கு எந்த ஒரு ஃபேவரும் செய்ய முடியாத ஒரு நாள்.
ம். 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 அதான்.
அந்த நாள் வந்து இப்பயும் நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோமே நிறையா, அதை கொஞ்சம் சிந்தனை செஞ்சா எனக்கு நிறைய விஷயங்கள் பண்பட முடியுதுன்னு சொல்ல வரேன் நான்.
அதான். சிந்தனைக்கு எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அங்க உணர்ந்தறிகிறோம், ஆல்ரெடி உணர்ந்திருக்கிறோம், அதை அறிகிறோம், அதன் மூலமா பண்படுது நஃப்ஸ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வலா யக்பலு மின்ஹா ஷஃபாத். ஷஃபாத்னா வந்துட்டு பரிந்துரை தானே, பரிந்துரை அதனிடம் இருந்து ஏற்கப்படாது.
ஆமா.
கபுலு அப்படின்னு கபுலாக்குவாங்கன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, பேசுவோம் அந்த வார்த்தை தான் யுக்பலு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கப்புறம் வலா யூஹது மின்ஹா அதுலு, எந்த ஒரு காம்பன்சேஷனும் வந்துட்டு அதுல இருந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது.
ம்.
யுன்சரூன, இந்த நசாரான்ற அந்த வார்த்தை அதுல இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் யுன்சரூன, நசாரான்லாம் வார்த்தை இல்லையா? ஸோ அப்ப அவர்களுக்கு வந்துட்டு உதவி பெற்றவர்களாகவும் இருக்க மாட்டார். யாராவது உதவிக்குன்னு வந்தா கூட அந்த உதவியை முழுமையா அவங்களால பயன் தரக்கூடியதாக இருக்காது.
ம். இது டோட்டலி பார்த்தீங்கன்னா எங்களோட மைண்ட் செட்ல இருந்தது மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கை தான், புரிஞ்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ இப்படியும் எடுக்க முடியுதுன்னா இந்த வாழ்க்கை இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதனால நிறைய ஒரு இறையச்சம் எப்படி ஏற்படும்னு சொன்னா இதெல்லாம் பாக்குறப்ப இறையச்சம் அதிகமா பயமா இருக்கும் இல்லையா? அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு.
அதான் நம்ம வாழ்க்கையில ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதை மீண்டும் எழுத்து வடிவ வேதத்துல நம்ம வேதை வேதமாக இறை வேதம் அதுவும் அதை மீண்டும் அதை நினைவுபடுத்துது. அப்படிங்கும் போது மீண்டும் மீண்டும் அதை நினைவுக்கு கொண்டு வரும் பொழுது அங்க ஆட்டோமேட்டிக்கா சோல் வந்துட்டு பண்பட ஆரம்பிக்குது. பட் அந்த ஆங்கிள் நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அந்த பெர்ஸ்பெக்டிவ்.
இல்ல அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இப்ப அப்படி எடுத்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் அலட்சியம் தான் யாருக்குன்னா. இப்ப நானும் அப்படிதான் வைங்களேன், மரணத்துக்கு அப்புறம் போது இன்னும் டைம் இருக்கு, இல்ல சரியாயிக்கலாம், இது இன்னைக்கு கனெக்ட் ஆகுதுன்னு இன்னைக்கு ஒரு விஷயம் நமக்கு ஏற்படும் போது இதையும் அதையும் நாங்க கனெக்ட் பண்ணவே இல்லை.
ம்.
இது ஏதோ நாங்க செஞ்சதுனால அது நாமளே அதை சரி செஞ்சுக்குவோம் அப்படியெல்லாம் நம்ம அதுக்கு வேற வேற சொல்யூஷனை தேடிட்டு அதுக்கு மேலும் மேலும் பிரச்சனை அதிகமாகி அது எல்லாமே கஷ்டப்படுது சோல், பிரச்சனைகள் அதிகமாகி எல்லாரும் கஷ்டப்படுறோம்.
ம். ம்.
ஆனா இந்த மாதிரி அழகான ஒரு வார்த்தை பண்படுறக்கா இறைவன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா குர்ஆனுக்குள்ள அப்படிங்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம இங்கேயே அதை வாழ்ந்து காமிக்கணும். இறை சமாதானத்துல இங்கேயே முஸ்லீமாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சமாதானம், முழுமையான சமாதானம், நிறைவான அந்த சமாதானம், அந்த சமாதானத்துல அப்கிரேட் இருந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
முதலாவதாக சமாதானம், அந்த சமாதானத்தை கீப் அப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அந்த அதை என்ன சொல்றது, நம்பிக்கையான, பிறருக்கு தொந்தரவு இல்லாத ஒரு பாதுகாப்பு உணர்வு அளிக்கக்கூடிய வகையில நம்முடைய வாழ்வியல், அதை கொண்டு நம்ம இன்னும் தொடர்ந்து அதை வாழ்ந்துட்டு இருக்கும்போது பண்படுதல்
ம்.
அப்படிங்கிற இந்த நிலையை அடைஞ்சுதான் வந்துட்டு அடைய போதுதான் வந்துட்டு அழகான அந்த மறைவான ஒரு வாழ்க்கை இங்க இருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அழகா நேரம் போகும்போது சோலுக்கு இது ஆஃப்டர் பிசிக்கல் டெத்துக்கு அப்புறம் வந்துட்டு அந்த சோல் வந்துட்டு ஷியோரா பீஸ்ஃபுல்லா தான் இருக்குங்கிறதுக்கு வந்துட்டு இங்கேயே வந்துட்டு அத்தாட்சிகள்
ம். அல்ஹம்துலில்லாஹ்.
அப்படிங்கிறது தான். இது வந்து நம்ம ஒவ்வொரு தனிநபர்களும் சிந்தனை பண்ணி அது ஆஃப்டர் டெத்னா என்ன, அதுக்கு ப்ரூஃப் வந்துட்டு நம்ம இங்கேயே இருக்கு. அதாவது தூக்கத்தை பத்தி நம்ம கொஞ்சம் சிந்தனைக்கு எடுத்தோம் அப்படின்னா அதுலயே நிறைய டீட்டெயில் கிடைக்கும். சோல் மறைவா நம்ம படுத்திருக்கும் போது நம்ம கண்ணை மூடி தூங்கிட்டு இருப்போம். இருந்தாலும் ஒரு சில வேதனைகளை நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம், கடந்த கால ஞாபகங்கள் அப்படிங்கிறதெல்லாம். அது பக்கத்துலதான் இருப்பாங்க, அவ்வளோ துடி துடிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத அவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
இப்ப இதே போலதான் ஆஃப்டர் டெத்துக்கும் ஒரு அம்சம், தூக்கமும் மரணமும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்றோட ஒன்று. அதன் அடிப்படையில தான் வந்து குர்ஆனுமே பேசுது. பலருமே வந்துட்டு அந்த சிந்தனையாளர்கள் எல்லாம் அதை சொல்லக்கூடியவர்கள் தானே, சொல்லத்தானே செய்யறாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ குர்ஆனுமே அதை வந்துட்டு நம்ம தூத செய்தியிலையும் அப்படிதான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா.
ஸோ அப்போ இந்த மூமெண்ட் ஆஃப்டர் டெத்துக்குமே அதுக்குமே அத்தாட்சி வந்து ப்ரெசன்ட் லைஃப்ல இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது இங்க இருந்தே ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிட்டு ஒரு சைக்கிளோ ஏதோ ஒன்று வாங்கி கேட்குறாங்க, அது ரொம்ப நல்ல அட்வான்ஸ்டு சைக்கிள், நல்ல அட்வான்ஸ்டு பைக்கு அப்படின்னா நார்மலா ஒரு சைக்கிள் கொடுக்கப்படும். அந்த சைக்கிளை வந்துட்டு நல்லபடியா ஓட்டுறாங்க, அதை போட்டு ரொம்ப வித்த காமிக்காம கரெக்டான வகையில அதை பயன்படுத்துறாங்க, நிதானத்தோட பயன்படுத்துறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பர்ஃபெக்டான சூப்பரான அவங்க அந்த பையன் அந்த கிட்டு விரும்புற சைக்கிளோ வண்டியோ ஏதோ ஒன்று கொடுக்குறோம். அதே போலதான் வந்து இங்க இருந்தே நம்ம வாழ்ந்து காமிக்கும் போது தானே அந்த இடத்துக்கு போக முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அல்ஹம்துலில்லாஹ். என்னன்னா இந்த கனெக்டிவிட்டி, இந்த நஃப்ஸோட கனெக்டிவிட்டி தெரியாம போயிருச்சுங்க. இப்போ நாங்க வந்து இப்போ ஒருத்தரை பத்தி புறம் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு அடுத்து கொஞ்சம் அடுத்த நாளைக்கு ஏதோ எனக்கு ஒரு கால் அடிபடுது, ஏதோ எனக்கு ஒரு தொழில் ஏதோ நஷ்டம் ஏற்படுது, ஏதோ ஒன்று ஆயிருது, ஏதோ செலவாயிருது, உடம்பு சரியில்லை.
ம்.
ஆனா இது வந்து இதுக்கும் இதுக்கும் நான் கனெக்ட் பண்ண தெரியல. நாம ஒரு தவறு செய்தங்காட்டி இந்த ஒரு வேதனை இன்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது.
ம்.
இது வந்து மறுமையில தான் நம்மளுக்கு கூலி, சரி நம்மளுக்கு ரிவார்டோ எல்லாமே மறுமையில மகுத்தான பிறகு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தங்காட்டியும் இந்த பண்படுதல் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு டோட்டலியே சமுதாயம் வந்து சீராகாம இருக்கிறதுக்கு காரணம் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு நான் செஞ்சா நாளைக்கு எனக்கு ஒண்ணு எது வேணாலும் வரும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இதுக்கு இதுதான் வரும்னு இல்லைல்ல. எப்படி வேணாலும் வேதனை வரும்போது நஃப்சு தானே வேதனைப்படுது.
அதான்.
உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து பேசுறேன், குழந்தைக்கு தானே உடம்பு, நான் செஞ்ச குழந்தைக்கு எப்படி வரும்ல, நான் அந்த குழந்தைக்கு நான் என் மனசு அது வேதனைப்படுது.
ம். அதான்.
நஃப்சு வந்து வேதனைப்படுறத வந்து தான் இறைவன் எவ்வளவு அழகா, அதுக்கு பயந்துட்டோம்னாலே ஓரளவெல்லாம் நம்ம சரியாயிக்கலாம்.
ம்.
எல்லாருமே நல்லா இருக்கும்.
அதான். அதான். படிப்படியா அந்த முன்னேற்றங்கள், அப்புறம் எங்கிருந்த போதிலும் ஒன்று சேர்க்கப்படுவோங்கிற அந்த அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சத்தியம் எல்லாமே படிப்படியா நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான்.
ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு இந்த குர்ஆன் இதுல எனக்கு இவ்வளவு நாளா எனக்கு வந்ததுல நான் சொல்றது பகிர்ந்துக்கிறது என்னன்னா, இந்த ஆஹிராவை சொன்னீங்க இல்லையா, இதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா நான் வந்து ஒவ்வொரு எனக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு அந்த ப்ராசஸ்.
ஆகிரா. ம்.
அது மாதிரி ஒரு ஒருத்தர் அந்த ஆஹிராங்கிறது வந்து ஏதோ நினைச்சதுனாலதான் இங்க வந்து இந்த வேதனை இறைவனோட அந்த அழகான வாக்குறுதிகளை அடையாம இருந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்படி பண்படாம இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஆஹிராவை மட்டும்.
ஆகிராங்கிறது ஃபியூச்சர், அவ்வளவுதான்.
ம்.
அதாவது நெக்ஸ்ட் அடுத்த தருணங்கள். அடுத்த தருணங்கள் நமக்கு நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணுங்கிறத மைண்ட்ல கொண்டு நம்ம இப்ப செயல்படணும்.
ம்.
இப்ப இப்போதைக்கு கரண்டா செயல்படும் போதும் நல்லபடியா வாழலாம், பிரசன்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ அப்ப அந்த பிரசன்ட் நல்லபடியா செயல்படணும்னு இருக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல அங்க டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கும் போது அந்த டிஸ்டர்ப் எதனால வருது?
ம்.
நம்ம வந்துட்டு கொஞ்சம் பண்படுறதுக்காக வர்றதா கூட இருக்கலாம், இல்லாட்டி ஏற்கனவே செய்த வினையினுடைய விஷயமாவும் இருக்கலாம்.
ம். ம்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
ம். அல்ஹம்துலில்லாஹ்.
மோஸ்ட்லி செய்த வினையா இருக்கும்,
ம்.
செய்ததோடைய வினை. ஸோ அப்போ அதை வந்துட்டு கன்சிடர் பண்ணும்போது ஓகே, இந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருக்கும் பொழுது இன்னைக்கு அடுத்த தருணங்கள், அடுத்த மூமெண்ட்ஸ் வந்துட்டு வரக்கூடிய நாட்கள் வந்துட்டு நல்லபடியா அமையறதுக்கு, பீஸ்ஃபுல்லா அமையறதுக்கு என்ன பண்ணணும், இறைவனை வழியை காட்டு அப்படிங்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில சிரமம் கஷ்டங்கிறது வெகுவாக குறைஞ்சிரும். அழகா எல்லாத்தையும் பீஸ்ஃபுல்லா கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நமக்குள்ள வளர்ந்துகிட்டே வருங்கிறது சத்தியம் தானே.
உண்மை சத்தியம். எல்லாருக்கும் விருப்பமும் அதுதானே. சிரமம், அதாவது நான் யாருக்கா சிரமம் கொடுத்தாலும் எனக்கு சிரமம் வரக்கூடாதுங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு விருப்பம் தான். நான் யாரையா வேணா கஷ்டப்படுவானே, எனக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். இப்போ இது வந்து நம்ம இந்த பண்பாடு இப்படிதான் நம்ம அதை, எனக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னா நான் அடுத்தவங்களுக்கு எதுவும் இந்த இப்ப செய்யாம இருந்தாதான் எனக்கு அப்படி இருக்க முடியுங்கிறத தெரியும். ஆனா வந்து குர்ஆன் இப்படி பேசுதுங்கிறது தெரியல. சாதாரணமா எல்லாம் தெரியும். குர்ஆன் இது எவ்வளவு வலியுறுத்தி சொல்லுது அப்படிங்கறத வந்து நம்ம கவனிக்காம விட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த ஃபிரௌன் பத்தின விஷயங்கள் எல்லாம் வரும். ஸோ பல வகையான இஸ்ராயல் சந்ததிகள் இருக்கிறாங்க,
ம். ம். ம்.
பலதரப்பட்ட இஸ்ராயல் சந்ததிகள். அதுல நாமளும் ஒருத்தவங்க தான்.
அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நம்ம வந்து பிரயாணம் செய்யக்கூடிய, அதாவது அதாவது நம்மளை சரி செய்யக்கூடிய
ம்.
ப்ராசஸ்.
ஜேர்னில இருக்கக்கூடியவர்கள், அவ்வளவுதான். இன்னும்
மேல்நிலையிலிருந்து கீழ் வந்தோம், கீழ்நிலையிலிருந்து நீ மேல்நிலைக்கு போனா அது படிப்படியா ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கும். இன்ஷா அவங்களோட தக்குவாக்கு தகுந்த மாதிரி.
அதான். ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி ஏறுவோம் இறங்குவோம். அதுக்கப்புறம் ஒரு நிலை பெறறதுக்கு தான் அந்த ஒரு நிலைத்தன்மைக்கு வர்றதுக்கு பத்தி குறிக்கிறது தான் அந்த தக்குவா. ஸோ எவர்கள் மீது உனது அருள் உள்ளதோ அதுல எங்களை நிலைப்படுத்துவாயாக அப்படிங்கிறது தான் வந்துட்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்.
ம்.
இந்த நேர் அப்படிங்கிறதுமே வந்துட்டு இரண்டாம் அர்த்தம் தான் முஸ்தகீம். நிலை அப்படிங்கிறது தான் அதனுடைய பிரைமரி மீனிங்.
ம். ம். ஏன்னா அது நம்மளை நிம்மதி அமைதி போகக்கூடாதுன்னு எல்லாருக்கும் விருப்பமா தான் இருக்கும்.
முஸ்தகீம்.
அமைதி நிம்மதி நம்மளுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறது. இறைவனும் அதுக்குன்ன வழிகளை காமிக்கிறான்.
அதுல வந்து எங்களை நிலைப்படுத்துவாயாக அப்படிங்கிற. ஸோ அப்ப தக்குவாவை அடைஞ்சிட்டாலுமே கூட அந்த மிஸ்டேக்ஸ்ங்கிறது நடக்கவே நடக்காதான்னு கேட்டா அங்கேயும் வந்துட்டு நடக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். டக்குன்னு சுதாரிச்சிருவோம். எப்படின்னா நம்ம செய்யறது மிஸ்டேக் தான்ங்கிறது அதுல இருந்து வரக்கூடிய ரிசல்ட் வந்துட்டு அவ்வளவு சமாதானமா இல்லைங்கிறத உடனே நம்ம கவனிக்கக்கூடிய தன்மைக்கு வருவோம். ஸோ இன்ஸ்டன்டா வந்து அதுல இருந்து வெளியே வந்துருவோம் அப்படிங்கிறதும் அங்க குர்ஆன் வந்துட்டு சொல்லி தருது.
ம்.
அது எப்படின்னா, அவர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலோ உடனே இறைவனை நினைவு கூறுகின்றனர்
ம். ம்.
அப்படிங்கிறதெல்லாம் வரும் இல்லையா, தக்வாதாரிகள் பத்தி வர லிஸ்ட்ல. ஸோ அப்ப அங்கேயும் அப்ப அதுக்கப்புறமும் மிஸ்டேக்ஸ் பை மிஸ்டேக்ஸ் நடக்கத்தான் செய்யுது, பட் நீடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான்.
ம்.
மிஸ்டேக்ல நீடிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ம். ம். அதான் சொன்னேன். அது ஒரே மாதிரி நீங்க சொர்க்கத்திலே அப்படி உட்கார்ற மாதிரி அது அதுக்கப்புறம். இந்த உலகத்துல அது நம்ம தக்குவா அடையும் போது திரும்பியும் வந்தாலும் அதனோட பாதிப்புகள் இருக்காது. திரும்பியும் நம்ம பண்பட்டுக்கிட்டே இருப்போம், புரிஞ்சுக்குவோம்.
அதான்.
நீ அதாவது கன்சியூம் அண்ட் அப்சர்வ் சொன்னீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணி கன்சியூம் பண்ணி.
ஏன்னா இறைவன் படைப்பாளனாக இருக்கின்றான், படைத்துக் கொண்டே இருக்கின்றான். அப்போ புதுசாக ஒரு விஷயம் படைக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ளுதல்ல சின்ன சின்ன பிகினிங் ஸ்டேஜ்ல இருப்போம் நம்ம. ஸோ அப்போ அதுலயும் நிதானத்தோட இருக்கும் பொழுது அந்த புது அம்சத்து கூடயும் நம்ம எப்படி கோஆப்ரேட் பண்ணி அதுவும் சமாதானமா நாமளும் சமாதானமா எப்படி வாழ்றதுங்கிறதுக்கு அங்க வழி கண்டிப்பா இருக்கும்.
ம். அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ அதை நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம்.